குறிப்பாக தமிழகத்துல வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இன்னும் அதிகமாக நாம் ஊக்கம் கூட வேண்டியிருக்கு. இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸுங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு India has become an attractive destination for F D I. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஃபண்ட் ஹவுசஸ், மேஜர் கம்பெனிஸ், அவங்க எல்லாருமே எனக்கு இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு இடமாக, அவர்களுடைய பணத்திற்கு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக பார்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்னைக்கு உலகத்தில் எஃப்டிஐ அட்ராக்ட் பண்ணக்கூடிய அதிக நாடுகள் பட்டியலில் நம்ம இரண்டாவது மூன்றாவது இடத்துல மாறி மாறி வர்றோம். அமெரிக்கா, சைனா, இந்தியா, இந்த மூன்று நாடுகள் தான் டாப் த்ரீல இருக்கும். இது வந்து நம்முடைய உழைப்பு, குறிப்பாக இந்திய மக்களுடைய உழைப்பு, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி, அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு வந்து எஃப்டிஐ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்தியா முழுவதும் வருது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசு வந்து ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடி, ஆறு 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 கோடியே அறுபது லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணியிருக்கிறாங்க. Six point six crore lakh rupee. இன்னைக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எங்களை பொறுத்தவரை six point six lakh crore, ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எங்களுடைய எதிர்பார்ப்பு தமிழகத்திற்கு பத்து லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய எதிர்பார்ப்பாக நாங்கள் சொல்லியிருந்தோம்.
Six point six crore lakh rupee. இன்னைக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எங்களை பொறுத்தவரை six point six lakh crore,
எதற்குன்னு நீங்க கேட்கலாம். கடந்த மூன்று ஆண்டுகள்ல இந்தியாவில் நடந்த முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் சம்மிட்டை பார்க்கலாம்.
ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் எதிர்பார்ப்பு தமிழகத்திற்கு
எங்களுடைய எதிர்பார்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி உத்தரப்பிரதேசல இதே போல் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில உத்தரப்பிரதேசம் அட்ராக்ட் பண்ண மொத்த பணம் எவ்வளோன்னா நாம் வந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி நம்மெல்லாம் வடக்கங்க அப்படின்னு சொல்றோம்.
பத்து லட்சம் கோடி ரூபாய் எதிர்பார்ப்பாக நாங்கள் சொல்லியிருந்தோம். எதற்கு நீங்க கேட்கலாம்.
உத்தரப்பிரதேச அட்ராக்ட் பண்ண பணம் முப்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய், thirty three lakh fifty one thousand crore.
கடந்த மூன்று ஆண்டுகள்ல இந்தியாவில் நடந்த முக்கியமான நாங்கள் ஏற்கனவே
Tamilagam நாம் எவ்வளவு அட்ராக்ட் பண்ணியிருக்கிறோமோ இந்த சம்மிட்ல ஐந்து மடங்கு உத்தரப்பிரதேசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில் நடந்த யூபி இன்வெஸ்ட்மெண்ட் சம்மிட்ல அட்ராக்ட் பண்ணிருக்காங்க.
சம்மிட்டை பார்க்கலாம். எங்களுடைய எதிர்பார்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி உத்தரப்பிரதேசல இதே போல் நடந்தது.
யூபியில ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, எழுபத்தி ஐந்து மாவட்டத்துக்கும் அட்ராக்ட் பண்ணியிருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரியில உத்தரப்பிரதேசம் அட்ராக்ட் பண்ண மொத்த பணம் எவ்வளவுன்னா கோடி ரூபாய் நாம் வந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம்.
எழுபத்தி ஐந்து மாவட்டத்திற்கும் அட்ராக்ட் பண்ணியிருந்தாங்க. உத்தரப்பிரதேசனுடைய மிக மோசமான ஏரியாவாக இருக்கக்கூடிய புர்வஞ்சல் புண்டில்கண்ட், உத்தரப்பிரதேசனுடைய வறட்சியில மிக மிக மோசமாக இருக்கக்கூடிய பகுதி புண்டில்கண்ட் புர்வஞ்சல் மட்டுமே ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் அட்ராக்ட் பண்ணாங்க.
எதற்கு வடக்கங்க அப்படின்னு சொல்றோம். உத்தரப்பிரதேச அட்ராக்ட் பண்ண பணம் முப்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய். Thirty three lakh fifty one thousand crore.
நான் ஒரு ஜஸ்ட் ஒரு கால்குலேஷனுக்காக சொல்றேன்.
தமிழகம் நாம் எவ்வளவு அட்ராக்ட் பண்ணியிருக்கிறோமோ இந்த சமிட்ல ஐந்து மடங்கு உத்தரப்பிரதேசம் இரண்டாயிரத்தி இருபது யூபியில ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா, எழுபத்தி ஐந்து மாவட்டத்துக்கும் அட்ராக்ட் பண்ணிருக்காங்க.
இல்ல அண்ணாமலை என்ன பத்து லட்சம் கோடின்னு காத்துல சொன்னாரா, சும்மா சொன்னாரா? அரசு அஞ்சரை லட்சம் கோடின்னு சொன்னாங்க டார்கெட்டு. அண்ணாமலை என்ன இதான் சாக்குன்னு ஒரு பத்து லட்சம் கோடி சொல்லிட்டாரு, இன்னைக்கு ஆறு லட்சம் கோடி அட்ராக்ட் பண்ணிருக்காங்க, இதை வச்சு அண்ணாமலை என்ன அரசியல் பண்றாரா அப்படிங்கிறத தாண்டி இந்தியாவுடைய மேப்பை உங்களுக்கு காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
எழுபத்தி ஐந்து மாவட்டத்திற்கும் அட்ராக்ட் பண்ணிருக்காங்க. உத்தரப்பிரதேசம் அட்ராக்ட் பண்ண உத்தரப்பிரதேசனுடைய மிக மோசமான ஏரியா பூர்வஞ்சல் உத்தரப்பிரதேசனுடைய வறட்சியில மிக மிக
நாம் என்ன எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றோம். பில்கிஸ் பான் அவர் உத்தரப்பிரதேச மாநிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் அட்ராக்ட் பண்ணிருக்காங்க.
மோசமாக இருக்கக்கூடிய பகுதி புண்டில்கண்ட் பூர்வஞ்சல் மட்டுமே ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய்.
அதன் பிறகு கர்நாடகா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கர்நாடகால எலெக்ஷன் இயர், ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இன்வெஸ்ட் கர்நாடகால ஒன்பது லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய், nine lakh eighty two thousand crore கர்நாடகால ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் அட்ராக்ட் செய்யப்பட்ட பணம்.
தமிழகம் ஜஸ்ட் ஒரு கால்குலேஷன் சொல்றேன். இல்ல அண்ணாமலை என்ன பத்து லட்சம் கோடின்னு காத்துல சொன்னாரா, சும்மா சொன்னாரா? அஞ்சரை லட்சம் கோடின்னு சொன்னாங்க target. Annamalai என்ன தான் சாக்குன்னு ஒரு பத்து லட்சம் கோடி சொல்லிட்டாரு, இன்னைக்கு ஆறு லட்சம் கோடி அட்ராக்ட் பண்ணிருக்காங்க, இதை வச்சு அண்ணாமலை என்ன அரசியல் பண்றாரா?
குஜராத், குஜராத்தினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்
அப்படிங்கிறத தாண்டி இந்தியாவுடைய மேப்பை உங்களுக்கு காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நம்ம என்ன எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றோம்.
நாளை, நாளை மறுநாள், அதுக்கு அடுத்த நாள் நடக்குது. டென் லெவன் டுவெல் ஜனவரி பத்து பதினொன்னு பன்னெண்டு குஜராத்தில் நடக்குது.
பில்கிஸ் பானு அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க.
குஜராத்தினுடைய பூர்வாங்கமாக இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டுக்கு முன்னாடி அவங்க பண்ண ப்ரீ சைனிங், நம்ம டிஆர்பி ராஜா சில போட்டோலாம் போட்டிருந்தாங்க.
அதன் பிறகு கர்நாடகா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கர்நாடகால எலெக்ஷன் இயர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்வெஸ்ட் கர்நாடகால ஒன்பது லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் nine lakh eighty two thousand கர்நாடகால ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் அட்ராக்ட் செய்யப்பட்ட பணம்.
இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டுக்கு முன்னாடியே வந்து இவ்வளவு பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. குஜராத் கடந்த மூன்று நாட்கள் attract பண்ண investment மட்டுமே ஏழு லட்சம் கோடி ரூபாய். இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டுக்குள்ளே அவங்க போலிங்க. ஏழு லட்சம் கோடி ரூபாய் குஜராத் இன்வெஸ்ட்மெண்ட் சமிட் நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூணு நாள் அட்ராக்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்.
குஜராத் குஜராத்தினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சமிட் நாளை நாளை மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் டென் லெவன் டுவெல் ஜனவரி பத்து பதினொன்னு பன்னெண்டு குஜராத்தில் நடக்குது.
சோ குஜராத் எவ்வளவு அட்ராக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு பத்து பதினொன்னு பன்னெண்டு மூன்று நாட்கள்ல இன்வெஸ்ட் குஜராத் முடிந்த பிறகு நமக்கு தெரியும்.
குஜராத்தினுடைய பூர்வாங்கமாக இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டுக்கு முன்னாடி அவங்க பண்ண ப்ரீ சைன், நம்ம டிஆர்பி ராஜான்னு சில போட்டோலாம் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டுக்கு முன்னாடியே வந்து எவ்வளவு பேர் கையெழுத்து போட்டாங்க.
சோ நம்ம மூன்று பிக்சரை பாக்குறோங்க ஐயா. ஒரு பக்கம் உத்தரப்பிரதேச பாக்குறோம், ஒரு பக்கம் உத்தரப்பிரதேசனுடைய மோசமாக இருக்கக்கூடிய பூர்வஞ்சலை பாக்குறோம். முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் அட்ராக்ட் பண்ணிருக்கக்கூடிய யூபி ஒரு பக்கம், மோசமான இடமா இருக்கு, கல்வி இல்லை, எதுவுமே இல்லை நம்ம சொல்லக்கூடிய பூர்வஞ்சல்ல ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்.
குஜராத் கடந்த மூன்று நாட்கள் அட்ராக்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே ஏழு லட்சம் கோடி ரூபாய். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சமிட்டுக்குள்ளே அவங்க போலிங்க. ஏழு லட்சம் கோடி ரூபாய் குஜராத் இன்வெஸ்ட்மெண்ட் சமிட் நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூணு நாள் அட்ராக்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்.
குஜராத் பூர்வாங்கமாகவே ஏழு லட்சம் கோடி ரூபாய். சோ எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல அரசு இன்னும் இலக்குகளை பெரிதுபடுத்தி உழைக்க வேண்டி இருக்கு அப்படின்னு தான் காட்டுது.
ஸோ குஜராத் எவ்வளவு அட்ராக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு பத்து பதினொன்னு பன்னெண்டு மூன்று நாட்கள்ல.
அரசை பாராட்டுகின்ற ஒரு ஒரு ரூபாய் ஒரு வேலை வாய்ப்பு.
ஸோ நம்ம மூன்று பிக்சரை பார்க்கணும்.